Chicken பாருங்க எவ்வளோ நல்லா வெந்திருக்கு, நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது, சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். இன்ஸ்டன்ட் chicken gravy செய்கிறதுக்கு தேவையான பொருட்கள்: நாலு பெரிய வெங்காயம், மூணு தக்காளி, கறி மசால் பட்டை இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. அடுத்து ரெண்டு பச்சை மிளகாய், அப்புறமா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ நம்ம கிரேவி செய்ய ஸ்டார்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம இதை க்ளீன் பண்ணி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இந்த மாதிரி எல்லாமே கட் பண்ணி எடுத்துட்டோம்னா இன்ஸ்டண்ட்டாக சீக்கிரம் சமைச்சு முடிச்சிடலாம். இப்போ இப்போ chicken gravy செய்கிறதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம அடுப்பில் கடாயை வச்சுக்கலாம். அடுப்பை ஆன் பண்ணிக்கலாம். லைட்டாக சட்டி சூடானதும் எண்ணெயை ஊற்றலாம். இதுவே நம்மளுக்கு போதுமான எண்ணெய் தான். ஏன்னா chicken நம்ம வேக வேக எண்ணெய் பிரிஞ்சு வரும், அதுலேயே நிறைய எண்ணெய் இருக்கும். அடுப்பு சூடாக ஆரம்பிச்சது நம்ம ரெண்டா கீறி வச்ச பச்சை மிளகாயை போட்டுக்கலாம். அடுத்து கறி மசால் பட்டையெல்லாம் போட்டுக்கலாம். இன்ஸ்டன்ட் சிக்கன்னால இது நம்ம இன்ஸ்டன்ட்டாக எல்லாமே கையில் வச்சுக்கணும். இப்போ இதை லைட்டாக கிண்டி விட்டுக்கலாம். அடுத்து நம்ம ஆல்ரெடி நறுக்கி வச்ச பெரிய வெங்காயத்தை இதில் சேர்த்துக்கலாம். இந்த பெரிய வெங்காயம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் எடுத்துக்கும். அதுக்காக நம்ம கொஞ்சமா தூள் உப்பு சேர்த்துக்கலாம். இது நம்ம வெங்காயம் வேகிறதுக்காகத்தான். ஸோ லைட்டாக சேர்த்துக்கலாம். கொத்தமல்லி இதை நம்ம ஆட் பண்ணியாச்சு. இன்னும் கொஞ்சம் கலரி விட்டுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வெந்துருச்சு. இதில் நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். இப்போ தக்காளி பாதி நல்லா வெந்துருச்சு. இதுலயே நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் சேர்த்துடலாம். நம்ம அரைச்சி வச்சிருக்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை இதில் சேர்த்துக்கலாம். தண்ணி ஊத்திடாதீங்க, தண்ணி தெளிச்சு மட்டும் விடுங்க. ஏன்னா தண்ணியை ஊத்திட்டீங்கன்னா வெங்காயம் வந்து அவ்வளோ சீக்கிரம் வதங்காது, தக்காளியோட சேராது. இப்போ இதுல நம்ம அரை ஸ்பூன் மஞ்சள் பொடி சேர்த்துருக்கோம், அரை ஸ்பூன் சில்லி பொடி, சிக்கன் மசாலா மட்டும் ஒரு ரெண்டு ஸ்பூன் போட்டுக்கோங்க. உங்களுக்கு காரம் அதிகம் தேவைப்பட்டா மூணு ஸ்பூன் கூட போட்டுக்கலாம். இப்போ இதுல கொஞ்சம் தண்ணி தெளிச்சு விட்டுக்கோங்க. இது கொஞ்சம் நீங்க அதிகமாகவே தெளிச்சுக்கலாம். இதை நல்லா கிளறி விடுங்க. இப்போ நம்ம இதுல அரை கிலோ chicken சேர்க்கிறோம். நம்ம இன்னும் இதுல உப்பு சேர்க்கல, இதை நம்ம கிண்டி விட்டுக்கலாம். chicken gravy ரொம்ப திக்கா வைப்பாங்க, ஒரு சிலர் அது கொஞ்சம் தண்ணியா வைப்பாங்க, ஆனா ரொம்ப தண்ணி சேர்க்க மாட்டாங்க. ஸோ நம்ம லைட்டா மட்டும் தண்ணி சேர்க்கிறோம்.
இந்த அளவுக்கு மட்டும் தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு கொஞ்சம் தண்ணியாக வேணும்னா நீங்கள் எக்ஸ்ட்ரா சேர்த்துக்கலாம். ஆனால் ரொம்ப சேர்த்துறாதீங்க, அப்புறம் கிரேவி மாதிரி இருக்காது, குழம்பு மாதிரி மாறிடும்.
எக்ஸ்ட்ரா
என்னது,
எக்ஸ்ட்ரா.
எப்போவுமே chicken செய்யும்போது, அதாவது நான்வெஜ் செய்யும்போது இந்த காரமும் உப்பும் கரெக்டாக இருக்கணும். காரமும் உப்பும் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். ஆனால் அதுதான் அதோட ப்ளஸ்ஸே. இதில் எது குறைஞ்சாலும் இல்லை எது கூடுனாலுமே அதோட டேஸ்ட்டே மாறிடும். ஸோ நம்ம கிண்டி விடுறதுலேயே chicken பாதி வெந்துருச்சு. இதை கிண்டி விட்டுட்டு மூடிடலாம். எப்போவுமே மூடி வச்சு வேக வைக்கும்போது நம்ம ரொம்ப ஸ்பீடில் வைக்கக்கூடாது, கொஞ்சம் குறைச்சி தான் வச்சுக்கணும். ஸோ பத்து நிமிஷம் கழிச்சு இது எப்படி வந்திருக்கு அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கலாம். இப்போ இதுக்கு மேலே நம்ம கொத்தமல்லி தூவி விட்டுக்கலாம். இப்போ இந்த கிரேவியை நம்ம தோசையோட வச்சு சாப்பிடலாம், பிரியாணிக்கு சைட் டிஷ்ஷாக யூஸ் பண்ணிக்கலாம், இல்லை உங்களுக்கு எந்த மாதிரி தேவையோ அந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். சப்பாத்திக்கும் இது நல்லா இருக்கும். chicken இப்போ நம்ம சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. தோசைக்கு வச்சு சாப்பிடலாம். chicken பாருங்க எவ்வளோ நல்லா வெந்திருக்கு, நல்லா இருக்குது, பார்க்குறதுக்கே நல்லா இருக்குது, சாப்பிட இன்னும் நல்லா இருக்கும். வாவ், உண்மைக்கே சாப்பிட்றதுக்கு ரொம்ப செம்ம டேஸ்ட்டில் இருக்குங்க. நல்லா ஸ்பைசியாகவும் இருக்குது. நீங்களும் இதை சமைச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு என்னோட கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். நாவின் சுவை அரும்புகள் நாட்டியம் ஆடட்டும்.